ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீங்கள் விட்டீர்கள் என்று உங்கள் மீது எனக்கு ஒரு குறை உண்டு. ஆதியிலே கொண்டிருந்த அன்பை நீ விட்டாய், மறந்தாய் என்று உன் மேல ஒரு குறை உண்டு. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு போனா இன்றைக்கு லோத்துடைய சந்ததி ஆசீர்வாதமான சந்ததியா இருக்கும் அல்லவா? மாம்சத்துல முடிவெடுத்து போனதுனால லோத்துடைய சந்ததி சாபமாய் மாறிவிட்டது. மாம்சத்துல முடிந்தது. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளையே, மிக ஜாக்கிரதையா இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கலாம், யாரு கேட்பா, யாரு நம்மளை பாப்பா, யாரு விசாரிப்பா, யார் இருக்கா, யார் பேச இருக்கிறா? தயவு செய்து ஒரு ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளை இப்படி நினைச்சு விடவே கூடாது. அப்படி நினைப்பு வந்து விட்டாலே சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பி விட்டான். நீ ஜாக்கிரதையா இருக்க வேண்டும்.